வணக்கம். இன்றைக்கி கந்த சஷ்டியோட முதல் நாள் விரதம். விடிய காலையில் 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சர்க்கோண கோலம்லாம் போட்டு முதல்ல சாலை ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டேன். ஒரு வெத்தலையை வச்சு ஒரே ஒரு விளக்கு நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு சாமிக்கிட்ட 2 குத்து விளக்கு ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு பாலும் பழமும் மட்டும் வச்சு சாமிக்கு காலையிலேயே நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு கந்தசஷ்டி கவசம் படித்து இன்றைக்கி காலையில் 4:30 மணிக்குள்ளே எல்லாத்தையும் முடித்தாச்சு. பிரம்ம முகூர்த்தத்திலேயே சாமி கும்பிட்டு முடித்தாச்சு. நான் வந்து காலையிலையும் நைட்டும் பால் பழம் விரதம், மதியானம் மட்டும் சாப்பிட்றது. காலையிலையும் நைட்டும் சாப்பிடாம இருந்து மதியானம் மட்டும் சமைச்சு விரதம் பண்ணி சாப்பிட்றது. என் பொண்ணுக்கு காலேஜ் போகணும், காலையிலேயே அவளும் காலையிலையும் நைட்டும் சாப்பிட மாட்டாள், மதியானம் மட்டும் சாப்பிடுவாள். அதுக்காக சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு வறுத்து விரதம் பண்ணி விரதத்துக்கு சமைச்சு அவளுக்கு சாப்பாடு ரசம் கொஞ்சோண்டு வச்சு அவளுக்கு சாப்பாடு கொடுத்து விட்டுட்டேன். டிஃபன் பாக்ஸில் கட்டி மத்தியானம் சாப்பிட்டுக்கட்டுன்னு. காலையில் அவள் ஒரே ஒரு அரை ஆப்பிள் மட்டும் சாப்பிட்டுட்டு போனால், பால் கூட குடிக்கலை. உருளைக்கிழங்கு கேப்சிகம் எல்லாம் போட்டு வறுத்துருக்கேன். இதை தான் தொட்டுக்க செஞ்சு இன்றைக்கி விரத சாப்பாடு, முதல் நாள் விரத சாப்பாடு டிஃபன் பாக்ஸில் வச்சு கொடுத்து விட்டாச்சு. மதியானமாக சாமிக்கு கோதுமை ரவையில் பாயசம் செஞ்சு இன்றைக்கி நெய்வேத்தியம். அதுதான் முதல் நாள் நெய்வேத்தியம், கோதுமை ரவை பாயசம். பாயசமாகவோ கேசரியாவோ எது வேணாலும் செஞ்சு வைக்கலாம். நான் பாயசமாக செஞ்சு சாமிக்கு வச்சு படைச்சிட்டு காக்காவுக்கு வச்சுட்டு இன்றைக்கி விரதத்தை முடிச்சாச்சு. முதல் நாள் விரதத்தை முடிச்சாச்சு. சாயந்தரமாக மறுபடியும் சாமிக்கு கல்கண்டோ வாழைப்பழமோ ஏதோ ஒன்று வச்சு சாமி கும்பிட்டுட்டு இன்றைக்கி முதல் நாள் விரதத்தை முடிச்சிருவேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி விரதத்தை இது மாதிரி நான் இருந்துக்கிட்டு இருக்கேன். ஃபுல்லாக விரதம் சாப்பிடாமல் இருக்கலை, மதியானம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறேன். இந்த கந்தசஷ்டி விரதத்தில் நம்ம எதை கேட்குறோமோ முருகன் நம்மளுக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. எல்லாரும் அவங்கவுங்க வேண்டுதலை வச்சு முருகனை வேண்டிக்கிங்க. நானும் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். முதல் நாள் கோதுமை ரவை பாயசம். இப்படி ஒவ்வொரு நாளும் சாமிக்கு ஒவ்வொரு நெய்வேத்தியம் வச்சு படைச்சிக்கலாம். ஃபுல்லாக சாப்பிடாம இருக்கிறவங்க சும்மா பழத்தை மட்டும் வச்சு கல்கண்டை வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம். நாங்கள் மதியானம் சாப்பிடுவோங்கிறதுனால அந்த கோதுமை ரவை பாயசத்தை வச்சு சாமி கும்பிட்டுட்டு காக்காவுக்கு வச்சு சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி கந்தசஷ்டி விரதத்தோட முதல் நாள் சாப்பாடு விரதம் இப்படி தான் எங்களுக்கு போணுச்சு. நன்றி.